என்னுடைய குரல் கொஞ்சம் பெருசு, அதனால நீ எப்படியா இருந்தாலும் பேசிடுவ, கரண்ட் இல்லைனாலும் பேசிடுவேன்னு கரண்டே கட்டாயிடுச்சு. அம்மா பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னார்கள். நம்முடைய பிஆர்டி சூப்பர்வைசர் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவிப்பதற்காக என்னை அழைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, இது நம் பள்ளி, நீங்கள் கௌரவித்து அவருக்கு சால்வை அணிவுங்கள் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே இந்த பள்ளி பரிமாற்றம் சாதித்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் சாதனை. இரண்டு பள்ளியும் ஒன்று என்று நினைக்கிற ஒரு உன்னத சிந்தனை ஆசிரிய பெருமக்கள் இதயங்களிலே வருகிறது என்று சொன்னால் இந்த பள்ளி பரிமாற்ற திட்டத்தினுடைய வெற்றியின் அடையாளம். இந்த பள்ளி பரிமாற்றம் இரு பள்ளிகளினுடைய மாணவர்கள் மட்டும் இங்கே பரிமாற்றப்படவில்லை. நான் நினைக்கிறேன் இரண்டு பள்ளிகளினுடைய இதயங்கள் பரிமாறப்பட்டன, இரண்டு பள்ளிகளினுடைய பண்பாடுகள் பரிமாறப்பட்டன, இரண்டு பள்ளிகளினுடைய அறிவு இங்கே பரிமாறப்பட்டது, இங்கே இரு பள்ளிகளினுடைய அன்பு பரிமாற்றம் நடந்தது. கடைசியாக சொன்னானே, நோக்க குழைய அனிச்சம் முகம் திரிந்து பார்க்க குழையும் விருந்து, முகம் கடுத்து பார்த்தாலே விருந்து நாறி போகும். அந்த விருந்து கூட பரிமாற்றத்திலே பெருமைக்கு உரியதாக இரு பள்ளிகளிலும் இருந்தது என்பதற்கு விருந்து பரிமாற்றம் மிக சிறப்பாக இருந்தது. எல்லா வகையிலும் இந்த திட்டம் பள்ளிக்கூடங்களிலே நிறைவாக இன்று செயல்படுத்தி இரு பள்ளிகளும் சாதித்திருக்கிறது என்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மேடையிலே நான் பேசுவதற்கு கொடுத்து வைத்தவனாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், இரு பள்ளிகளும் ஒரு பள்ளி என்கிற எண்ணம். அதை விட இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, இரண்டு பள்ளிகளும் ஒரு குடும்பம் போல என்கிற வார்த்தையைத்தான் அவர்கள் உதிர்த்தார்கள். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பள்ளி என்கிற வார்த்தையை ஆங்கிலத்திலே நாம் ஸ்கூல் என்று சொல்லுவோம். இந்த ஸ்கூல் என்கிற வார்த்தை எங்கிருந்து பிறந்தது என்று சொன்னால் ஸ்கோலி என்கிற கிரேக்க சொல்லிலே இருந்து வந்தது. ஸ்கோலி என்கிற கிரேக்க சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் ஓய்வு என்று அர்த்தம். கிரேக்கர்கள் பள்ளிக்கூடத்தை அமைக்கிற போது உழைத்துவிட்டு ஓய்வாக கிடைக்கிற நேரத்திலே தான் கல்வியை கற்றார்கள். அதனால்தான் கிரேக்கர்கள் ஸ்கோலி என்று பள்ளிக்கு பெயர் வைத்தார்கள். ஓய்வு என்கிற அர்த்தத்திலே பிறந்த அந்த புனிதமான வார்த்தை தான் பள்ளி.
நாம் கூட தமிழன் அப்படி அயர்ந்து போனவன் அல்ல. நாமும் பள்ளி என்று எதற்காக பெயர் வைத்தோம் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் சொல்லிலும் பள்ளி என்கிற வார்த்தைக்கு ஓய்வு என்கிற அர்த்தம் உண்டு. நாம் இறைவன் பள்ளி கொண்டான் என்று சொன்னால் இறைவன் ஓய்வெடுக்கிறான் என்று அர்த்தம். நாம் பள்ளியினுடைய வகுப்பறை பள்ளியறை என்கிறோம். நாம் ஓய்வெடுக்கிற படுக்கை அறையையும் பள்ளியறை என்கிறோம். ஏனென்று சொன்னால் பள்ளி அறைக்கும் ஓய்வெடுக்கிற அறைக்கும் ஒரு உன்னதமான தொடர்பு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஓய்வு எடுக்கிற போது இந்த உடல் எந்த சுகத்தை அனுபவிக்குமோ அப்படி பள்ளிக்கூடத்தினுடைய வகுப்பறை அந்த குழந்தைகளுக்கு கல்வியை சுகத்தோடு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பள்ளியறை, பள்ளியறை, பள்ளி என்கிற வார்த்தையை கிரேக்கர்கள் முதற்கொண்டு தமிழன் வரையில் உருவாக்கி இருக்கிறான் என்றுதான் இந்த தமிழனால் சிந்திக்க முடிகிறது. பாரதி சொன்னார், அறிவில் சிறந்தோரை அடக்கி ஆள்வதும் அடிமைகளாக நடத்துவதும் சாத்தியப்பட மாட்டார். அறிவில் சிறந்திருக்கிற ஒரு மனிதனை அடக்கி ஆள்வது என்பதும் அடிமைகளாக நடத்திவிடலாம் என்பதும் கற்றறிந்தவர்கள் மத்தியில் சாத்தியப்பட மாட்டாது. இது பாரதியினுடைய கூற்று. அப்படி அடிமைப்பட்டு கிடந்த இந்த பாரத மண்ணில் அறிவாளிகளை உருவாக்குகிற காலத்தில் பாரதி சொன்னது. இன்று இந்த பாரதம் எங்கே தலைநிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால், நம்முடைய அமெரிக்காவிலே இருக்கிற தாய்மார்கள் ஒரு காலத்தில் எப்படி தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவு ஊட்டினார்கள் என்று சொன்னால், நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் உணவு படைக்கிற போது ஒண்ணு சொல்லுவோம், ஏய் அதை பாரு, ஒத்த கண்ண வரான் சாப்பிடு, இல்லைன்னா அவன் குடிச்சிட்டு போயிடுவான். இப்படி குழந்தைகளை பயமுறுத்தி பயமுறுத்தி உணவுகளை நமக்கெல்லாம் தாய்மார்கள் ஊட்டினார்கள். ஆனால் அமெரிக்காவிலே இருக்கிற தாய்மார்கள் ஒரு காலத்துல என்ன சொல்லி ஊட்டினார்கள் என்று சொன்னால், தம்பி இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அமெரிக்க தாய்மார்கள் அப்படின்னா, தம்பி நீ நல்லா படிக்கணும், நீ நல்லா படிக்கலைன்னா உன்னுடைய வேலையை இந்தியாவினுடைய குழந்தைகளும் சீனாவிலே இருக்கிற குழந்தைகளும் பிடுங்கி சென்று விடுவார்கள். அப்படி சொல்லி உணவை ஊட்டுகிற காலம் இன்று அமெரிக்காவிலே நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், அவர்களோடு போட்டி போட்டுக் கொண்டே அவர்களுக்கு ஈடாக இன்று கல்வித்துறையிலே வளர்ந்திருக்கிறோம். நம்முடைய நரேஷ் ஐயா அவர்களிடத்திலே, ஜாயிண்ட் டைரக்டர் அவர்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு செய்தி என்னிடத்திலே சொன்னார்கள், 20 ஆண்டுகளில் அமெரிக்காவை ஆளப்போகிறவன் ஒரு இந்தியனாக இருப்பான் என்று அந்த நாடேடுகள் எழுதுகிறது என்று சொன்னால், நாம் எல்லா வகையிலும் உயர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று, நாம் எல்லா வகையிலும் படிப்படியாக உயர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். நம்ம ஐயாலாம் பேசுகிற போது பென்னகர் பள்ளியை பற்றி பெருமையாக பேசினார்கள். எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஆனால் அதை நான் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஒன்றியங்களை வென்றிருக்கிறோம், வட்டங்களை வென்றிருக்கிறோம், மாவட்டங்களை வென்றிருக்கிறோம், மாநிலத்தை வென்றிருக்கிறோம். ஆனால் இந்த பள்ளி அனைத்து மாநிலங்களையும் வென்று இந்திய அளவிலே ஒரு சாதனையை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் எங்களை வென்றிருக்கிறார்கள் என்றுதான் எங்களுக்கு கருத்து. அந்த உயர்ந்த இடத்திலே இந்த வடசிறுவலூர் பள்ளி நிற்கிறது என்றால் ஒரு சரியான தலைமையின் கீழ் நிறைவாக பணியாற்றுகிற இருபால் ஆசிரிய பெருமக்கள், அவர்களுடைய உயர்ந்த சிந்தனை, அவருடைய அறிவுத்திறன், அவர்களுடைய ஆற்றல், அவைகள் எல்லாம் தான் அந்த வெற்றியிலே பிரதிபலிக்கிறது. நான் ஒருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். யாருக்கு என்று சொன்னால், இந்த குழந்தைகளை எல்லாம் எங்களுடைய பள்ளிக்கு அழைத்து வருகிற போது, ஐயா நீங்க யாரு நீங்க யாருன்னு அவர்களை கேட்டு நான் அறிமுகம் செய்து கொள்ளுகிற போது ஒருவர் மட்டும் நான் சத்துணவு பொறுப்பாளர் என்று சொல்லுவார். காரணம், அவர் சத்தான உணவை கொடுத்து இந்த பள்ளியில் சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் என்னுடைய சிந்தனைக்கு வருகிறது. அடுப்பங்கரையிலே அடைந்து கிடக்க வேண்டிய ஒருவர் அறிவை தேடுகிற இடத்தில் இந்த குழந்தைகளை எல்லாம் அழைத்து வருகிற ஒருவராக இருக்கிறார் என்று சொன்னால், கல்வியின் பால் உணவை படைக்கிற அந்த உன்னத மனிதருக்கு ஒரு உயர்ந்த சிந்தனை இருக்கிறது என்பதை இந்த அரக்கிலே நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லா பள்ளிகளிலும் தலைமையாசிரிய பெருமக்கள் என்ன கேட்டீங்கன்னா, நான் படிச்சதெல்லாம் மறந்து போச்சு. இப்ப எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா, ஹெட்மாஸ்டர் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சிஇஓ எப்படியெல்லாம் பள்ளிக்கூடம் நடத்தணும் ஒரு 10 நாள் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு 300 தலைமை ஆசிரியருக்கு ஒரு 6 டிஓவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். பள்ளிக்கூடம்னா இப்படி தான், அடிப்பானா அடிப்பான், ஊருக்கார வருவானா திட்டுவான், கேட்டுக்கோ, என்ன பண்ணணும், எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு போகணும், அந்த குழந்தைகளை அறிவாளிகளாக மாற்றுவது என்ன, இந்த சமுதாயம் எப்படி. கார்ல வரும்போது கூட எங்க டீச்சர் 2 பேருக்கும் ஒரு கிளாஸ் எடுத்தேன். கார்ல வரும்போது ஒரு செய்தியை சொன்னேன். ஒரு வகுப்பறையில எல்லா குழந்தைகளும் இருக்கான், ஒரு 2 பையன் திருடன். அந்த 10 பையன் கூடிக்கிட்டு வந்து அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்றான், ஆசிரியர்கிட்ட சொல்றான், ஐயா அந்த 2 பையன் திருடிக்கிட்டே இருக்கான், நீங்க கேட்கவே மாட்டேன். அப்படியா, சரி என்ன பண்ணலாம்? அந்த 2 பையன் வகுப்பறையில் இருந்தா மீதி நல்ல பையனா இருக்கிற நாங்கெல்லாம் அந்த வகுப்புலயே இருக்க மாட்டோம், நாங்கெல்லாம் வீட்டுக்கு போறோம் இப்படி சொல்றான். உடனே ஆசிரியர் சொன்னாரு, அப்படியா, திருடுவது என்பது தவறு என்று உணர்கிற அறிவின் ஞானம் உங்களுக்கெல்லாம் வந்து விட்டது, நீங்கெல்லாம் போலாம். அந்த திருட 2 பேரும் இருக்கான்ல, அவன் மட்டும் பள்ளிக்கூடத்துல இருக்கட்டும், அவன் ஒன்ன மாதிரி என்னைக்கு சிந்திக்கிறானோ அன்னைக்கு வந்து அவனை பள்ளிக்கூடத்துல இருந்து அப்புறம் அனுப்பி வைக்கிறேன், நீங்கெல்லாம் போலாம். நாங்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த பள்ளிக்கு ஆசிரியராக வந்தோமோ அது உங்களை பொறுத்து மட்டும் நிறைவேறிவிட்டது, நீங்கெல்லாம் நல்லவரா வளர்ந்துருக்கிறீங்க. அவன் 2 பேரும் தப்பா இருக்கிறான்னா அவனை மாற்றுவது என்பது எங்கள் ஆசிரியருடைய கடமை. இப்படி சிந்திக்கிற அறிவும் எண்ணமும் தியாகமும் அந்த 2 டீச்சருக்கு இருக்கணும்னு என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு கார்ல சொல்லிக்கிட்டே வந்தேன். காரணம், 58 கடக்கிற வரையில் பள்ளி உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தி கொண்டே இருக்கும். அதையெல்லாம் சமாளிக்கிற அறிவும் ஞானமும் திறனும் உங்களுக்கெல்லாம் இருக்க வேண்டும். ஒரு சமுதாயம் நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் காந்தியா இருக்க மாட்டாங்க, எல்லாம் இயேசுவா இருக்க மாட்டாங்க, எல்லாம் நபிகள் நாயகமா இருக்க மாட்டாங்க.
பல்வேறு வடிவத்தில் இறைவன் பல்வேறு காரணங்களுக்காக தன்னுடைய நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த உலகத்தில் இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் பிறப்பெடுக்க வைத்திருக்கிறார். என்ன இங்க பேச வச்சிருக்கார், ஐயாவை கேட்க வச்சிருக்கார், தலைமை ஆசிரியரை இந்த விழாவை நடக்க வைத்திருக்கிறார். இந்த விழா எப்படி நடக்கிறது என்று தலைமை ஆசிரியர் அம்மா பெருமக்களை இந்த அரங்கிலே அமர வைத்து நீங்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்கன்னு எங்களை பாராட்டுவதற்காக அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த குழந்தைகளை எல்லாம் கற்கிற நோக்கத்திலே அமர வைத்திருக்கிறார். இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டவர்களாக ஆசிரியர் பெருமக்கள் ஆயுள் முழுவதும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு செய்தியை சொல்லி, என்ன டாக்டர் வந்து நிறைய பேசக்கூடாதுன்னு நேற்று கூட டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அது முடியல. ஏனென்றால் பேசுவதற்காகவே புறப்படுத்திருக்கிறவர்கள் நம்மால் முடியாது. கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் கணிதத்தை போதித்து போதித்து என்னுடைய குரல் வளமும் என்னுடைய குரலும் பாதிக்கப்பட்டிருக்கிறதுன்னு கொஞ்ச நேரம் பேசணும்னா என்னால் பேச முடியாது என்கிற சூழல் வரும். அது மட்டுமல்ல, 5 ஆண்டு காலம் நான் படித்து முடித்துவிட்டு அரசாங்கம் என்று எனக்கு வேலை கொடுக்கிறதோ அதுவரையில் ஊதியம் வாங்காமலே நான் பள்ளிக்கு உழைக்கிறேன் என்று சொல்லி முதன்மை கல்வி அலுவலர் அவர்களினுடைய ஆணையை பெற்று 5 ஆண்டு காலம் அரசு பணி கிடைக்கிற வரையில் ஊதியம் பெறாமல் உழைத்த ஒரு ஆசிரியர். அதற்காகவே எனக்கு அரசாங்கம் அப்படி ஒருத்தர் இருக்கானா அவனை கூப்பிட்டு அவனுக்கு வேலை போட்டு கொடுத்துருவோம்னு இயக்குனர் டிஆர்பியில சொல்லி எனக்கு வேலை போட்டாங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றவன் நான். அதனால்தான் நேற்று கூட போய் இந்த விழாவிற்கு அங்க கிட்டத்தட்ட ஒரு 25 டைரக்டர் ஜாயிண்ட் டைரக்டர் இருக்காங்க. யாராவது ஒருவரை இந்த நிறைவு விழாவிலே பேச வைக்க வேண்டும் என்று எங்கள் ஆசிரியர் பெருமக்களிடத்திலே சொல்லிவிட்டு சென்னைக்கு இரவு 3 மணிக்கு புறப்பட்டேன். யாரையாவது ஒருத்தர் போய் வீட்டிலேயே பிடிச்சிடணும்னு நினைச்சேன். அப்படி கிடைத்த ஒருவர் தான் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இணை இயக்குனர் ஐயா நரேஷ் அவர்கள். வீட்டிலேயே போய் பார்த்து பேசிட்டு 3 மணி நேரம் அவங்களுக்கு இருக்கிற பணிச்சுமை, முனுசாமி உன்னோட இருந்தேன்னா எங்களுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைச்சிரும்னு நான் எங்க போறேனோ அங்கெல்லாம் கார் எடுத்துட்டு வந்தேன். நான் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னேன். தலைமைச் செயலகத்திற்கு நேராக தன்னுடைய அலுவலகத்திலே இருந்து வந்து 3 மணி நேரம் என்னோடு உரையாடி விட்டு கடைசியாக சொன்னார், எப்படியாவது அந்த நிறைவு விழாவிலே நான் பள்ளி பரிமாற்ற திட்டத்தின் விழாவில் கலந்து கொள்ளுகிறேன் என்று உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார். அந்த விழாவிற்கு நம்முடைய பிஆர்டி சார், சூப்பர்வைசர் சார் சொன்னாங்க, நீங்கள் அழைக்காவிட்டாலும் வருவோம், இல்லை நாங்கள் அழைத்து விட்டுத்தான் போவோம். அதற்காகத்தான் எங்கள் ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் இங்கே வந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன். இங்கே வந்திருக்கிற என்னுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்கள் கூட ஒரு அரை நாள் விடுப்பு எடுத்து நீங்கள் அல்லது அலுவலக பணி நிமித்தமாக எழுதிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய பள்ளிக்கு நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்கிற அழைப்பை இந்த அழைப்பிலே நான் அது அது முதலே சொல்லிட்டேன்.
எங்களை அனுப்ப சொல்லி சொல்லிடுங்க சார்.
உங்கள் அத்தனை பேரையும் எங்கள் பள்ளியின் சார்பாக இருகரம் கூப்பி உங்களை அன்போடு அழைக்கிறோம். எங்கள் பள்ளி உங்களை எல்லாம் அழைப்பதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் வந்தால் எங்களுடைய பள்ளி மேலும் புனித பெறும் என்கிற உயர்ந்த சிந்தனையிலே இருக்கிறவர்கள். ஒரு பள்ளியினுடைய வெற்றி யாரை சார்ந்ததாக இருக்கும் என்று சொன்னால் வழி நடத்துகிற தலைமை ஆசிரியர், அதற்காக உழைக்கிற இருபால் ஆசிரியர் பெருமக்கள். என்னுடைய பள்ளியில் என்னுடைய வெற்றி, எங்கள் பள்ளி மாணவர்களுடைய வெற்றி, இது எல்லாம் யாருக்கு சமர்ப்பணம் என்று சொன்னால், சும்மா நாற்காலியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற நான் சத்தியமாக சொந்தம் கொண்டாட மாட்டேன். அத்தனை வெற்றியும் எங்களுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கு மட்டும்தான். எப்படி செய்ய வேண்டும் என்கிற குணங்கள் மட்டும் மீறும், அதை சாதித்து கொண்டு வருகிறவர்கள் சரித்திரம் படைக்கிற படை வீரர்களாக என்னுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். இங்க பாருங்க, எங்களுடைய ஜாஸ்மின் சோபனா அவங்க சென்னையிலிருந்து வராங்க. ஒரு நாள் கூட காலதாமதமாக பள்ளிக்கு வந்ததில்லை. அது மட்டுமல்ல, எந்த பணியை கொடுத்தாலும் இந்த பள்ளி பரிமாற்ற திட்டத்தின் ஞான தாயாக நீங்கள் இருக்க வேண்டும். அவர்களை அழைத்து போகிற ஞான தந்தையாக நீங்கள்
எழுது சார், சார் எழுதுங்க, எழுதுங்க சார், எழுது சார், ரெண்டு பேரும் கிளாப்டா.
இந்த 6 நாட்களும் அந்த குழந்தைகளை அன்போடு அழைத்துக் கொண்டு வந்து தாய் உள்ளத்தோடு இந்த குழந்தைகளோடு தங்களுடைய அன்பை பரிமாறிய எங்கள் அற்புத ஆசிரியர் பெருமக்கள் அவர்கள் இருவருக்கும் இந்த பள்ளியின் சார்பாக, என் பள்ளியின் சார்பாக உள்ளம் கனிந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைகளுக்காக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். மனிதன் ஆறறிவுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லுவோம். நாம் எல்லாம் நம்மையெல்லாம் நம்முடைய அறிவு கேட்க வேண்டும். ஆறறிவு என்பது என்ன? வள்ளுவன் அழகாக ஒரு குறளிலே சொன்னார். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்பதுதான் அந்த குறள். ஐம்புலன்களையும் அடக்கியாண்ட ஒருவனுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்திரன் என்பதுதான் அந்த குறள். நான் சொல்லுகிறேன், ஐம்புலன்களையும் ஒரு மனிதன் அடக்கி ஆளுகிறான் என்று சொன்னால் அவன் தேவ உலகனுடைய தலைவனாக வரலாம் என்பதுதான் அந்த குறளினுடைய மாற்று வடிவம். அதிலே என்ன பொருள் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் ஆறறிவுக்கு சொந்தக்காரன் என்று சொன்னால் ஆறறிவு எது? ஆறறிவு எது? யாராவது சொல்ல முடியுமா? மாணவர்கள் யாராவது சொல்லுவீங்களா? நமக்கெல்லாம் ஆறறிவுன்னு சொல்றோம். விலங்குகளுக்கு ஐந்தறிவு, மரத்திற்கு ஓரறிவு, நமக்கு ஆறு அறிவுன்னு சொல்றோமே, அந்த ஆறு அறிவு எது என்பதை சொல்ல முடியுமா? பகுத்தறிவு ஆறாவது அறிவு. சரி, மீதி ஐந்தறிவு.
சரி, நானே சொல்லிடுறேன். ஒரு மனிதன் ஆறு அறிவுக்கு சொந்தக்காரன். ஆறு அறிவு எது என்று சொன்னால், இந்த உடலானது ஐம்புலன்களினுடைய அடக்கம். மெய், வாய், கண், செவி, மூக்கு. இந்த ஐந்து புலன்களின் மூலமாக ஒரு மனிதன் அறிந்து கொள்ளுகிற அறிவுதான் ஐந்தறிவு. ஆறாவது அறிவு அதுதான் பகுத்தறிவு. அது என்னவென்று சொன்னால், இவள் தாய், இவள் தமக்கை, இவன் நண்பன், இவள் மனைவி, இப்படி பாகுபடுத்தி உலகத்தை பார்க்கிற பரந்த பார்வை இருக்கிறதே, சிந்திக்கிற சிந்தனை இருக்கிறதே, அதுதான் ஆறாவது அறிவு. இந்த ஆறு அறிவு நமக்கு சொந்தம். இந்த ஐந்து புலன்களையும் நாம் அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் இளம் பருவத்திலே இருக்கிற குழந்தைகள் அதற்கு தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். விலங்கியல் நிபுணர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். என்னவென்று சொன்னால், ஐம்புலன்களையும் அடக்கி ஆளாமல் போகிற விலங்குகள் எல்லாம் எப்படி அழிந்து போகிறது? உடலால் அழிந்து போகிற ஜீவன் யானை. கண்ணு தெரியும், விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை தவறாக பயன்படுத்துவதால் அழிந்து போகிற ஜீவன் விட்டில் பூச்சி. வாயால் அழிந்து போகிற ஜீவன் தவளை, கத்தி கத்தியே பாம்புக்கு இரையாயிடும். காதால் அழிந்து போகிற ஜீவன் மான். எங்கேயோ வலைய கட்டிட்டு வேடன் மான் கத்துற மாதிரி கத்தனான்னா தன்னுடைய பிணைமான் கூப்பிடுவதாக எண்ணி ஓடி வலையில மாட்டிக்கும். மெய், வாய், கண், செவி, மூக்கு. வண்டு மலரினுடைய மனத்தை அதிகமாக நுகரும். மலர்ல போய் உக்காரும். அந்த மனத்தை நுகர்ந்து நுகர்ந்து அந்த மயக்கத்தில் அந்த வண்டு மலருக்குள்ளேயே தேன் குடித்து மாண்டு போகும். இந்த ஐந்து புலன்களையும் தவறாக பயன்படுத்தியதால் அழிந்து போகிற ஜீவன்கள் இவை. யானை, விட்டில் பூச்சி, மான், தவளை, மலரை நுகர்கிற வண்டு. இப்படித்தான் மனிதனும் இந்த ஐந்து புலன்களையும் தவறாக பயன்படுத்தினால் விலங்குகளைப் போல நாமும் அழிந்து போவோம். இவைகளையெல்லாம் கட்டுப்படுத்தி வாழ கற்றுக்கொண்டால் வள்ளுவன் சொல்லுவதைப் போல கடவுளுக்கெல்லாம் நாம் கடவுளாக இருக்கலாம் என்பதுதான் அந்த குறளினுடைய பொருள். ஆறறிவு பெற்ற அறிவு ஜீவிகளாக, இளம் குழந்தைகளாக இருக்கிற நீங்கள் மிகச்சிறந்த கல்வியாகிய இந்த அரிய அற்புதத்தை உங்கள் வாழ்நாளிலே அள்ளி கொடுக்கிற அமுத சுரபிதான் இந்த பள்ளிக்கூடம். இந்த ஆசிரிய பெருமக்களையும் இந்த கல்விக்கூடத்தையும் நீங்கள் பயன்படுத்தி இந்த உலகம் விரல் நீட்டி உங்களை அடையாளப்படுத்துகிற இடத்தில் உங்களுடைய வாழ்க்கை உச்சத்தில் நிற்க வேண்டும் என்கிற வாழ்த்துதலை சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.